நாம் தமிழர் இருக்காங்கன்னா அவங்களுடைய நிர்வாகிகள் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவங்க நிர்வாகி எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. சீமான் வந்து ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு இதுலேயும் வந்து எங்களுக்கு சின்னம் பெருசு கிடையாது, நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கைகளும் எங்களுடைய பெருசு தான் அவன் சொல்கிறாரு. அப்போ இந்த சின்னத்தை பற்றி அவருக்கு அவசியமே கிடையாது. குழந்தை பிறந்து படித்து அதுக்கு அடுத்தது தான் வந்து கலெக்டர் ஆக முடியும். எடுத்த உடனே கலெக்டர் ஆக முடியாது. இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய பார்ட்டிகளை வந்து நாங்கள் அந்த மாதிரி தான் கொண்டு போகிறோம். அதனால் வந்து எடுத்த உடனே எல்லாரும் வந்து 40 தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க, இல்லை எல்லாரும் வந்து 234 தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு யாரும் கிடையாது. இன்றைக்கி சீமான் வந்து கட்சி ஆரம்பித்து 10-15 வருஷம் ஆயிடுச்சு, 14 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எந்த இதுலையும் ஜெயிக்கலையா அவர்? நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. இது நாங்கள் வந்து ஆல் இண்டியா பார்ட்டி. எங்களுக்கு 13 மாநிலங்களில் இப்பொழுது எங்களுடைய அமைப்புகள் இருக்கிறது, நல்லா சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 3 மாதம் மேலே ஆகுது. சின்னத்துக்கு அப்ளை பண்ணி அது ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. 2 மாதம் டிசம்பர்லேயே கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. 3 மாதம் முன்ன கட்சி ஆரம்பிக்கல. இல்லை, ஆரம்ப நிலையில் பேசினாங்க. சின்ன எங்களுக்கு கொடுத்த ஒதுக்குனப்ப கேட்டாங்க. அவங்க பல முயற்சிகள் எடுத்தாங்க, தமிழகத்துக்கு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. பட் அதுக்கு எங்கள் மாநில அகில இந்திய தலைமை வந்து ஒத்துக்கல. தம்பி தான் சொல்லணும் அது. ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் எங்கெங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஏன் கேட்குறீங்க? 4 பேரான்னு ஏன் கேட்குறீங்க? தம்பி, அந்த கேள்வி தப்பு. 4 பேரா நீங்கள் எப்படி டிசைட் பண்ணலாம்? சார், நாங்கள் தான் சொல்லிட்டோம், விவசாயிகளுக்கு அனைத்து இது நாங்கள் வந்து அதுக்காக பாடுபடுவோம், போராடுவோம். அவன் எங்களுடைய அடிப்படை சித்தாந்தமே வந்து விவசாயிகளை முன்னிறுத்தி கொண்டது தான். ஏன்னா இந்தியாவுடைய பொருளாதாரமே விவசாயத்தால் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. விவசாயி இல்லைன்னா இந்தியாவே கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். நான் அன்னபூர்ணா பாஸ்கர். நம்ம பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டியோட தமிழ்நாடு ஸ்டேட் இன்சார்ஜாக உருவாக்கின்னு இருக்கு. ஸோ இப்போதைக்கு நம்ம பிரசிடென்ட் சார் நம்ம கர்நாடகா நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக நம்ம விஜயகுமார் சார், ஜெயக்குமார் சாரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம்.
ஜெயக்குமார்,
அவர் நம்மளோட செக்ரட்டரியாக வேல்முருகன் சாரை இது பண்ணியிருக்கோம், அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம்.
வேல்முருகன், வேல்முருகன்.
யூத் பிரசிடெண்ட்டாக தனசேகர் சாரை நம்ம அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மிச்சது இவங்க பேசுகிறாங்க. எனக்கு தமிழ் அவ்வளோ நல்லா வராது. So that they will carry on. మీరు మాట్లాడండి.
மேடம், இவங்க ஆல்ரெடி அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.
அப்பாயிண்ட் பண்ணி ஆச்சு அவங்கள.
ஒரு இப்போ அறிமுகப்படுத்துறதுக்காக தான் மேடம் சொன்னாங்க.
உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன்.
அவர் வந்து தமிழ் மாநில அந்த கட்சியினுடைய தலைவர், இவர் வந்து செக்ரட்டரி, அவர் வந்து இளைஞர் அணி தலைவராக இப்போ ஆல்ரெடி அவங்க அப்பாயிண்ட் ஆனவங்க. அதான் மேடம் சொன்னாங்க. நெக்ஸ்ட் இப்போ
ఉంది నా దగ్గర స్క్రిప్ట్ ఉంది, చెప్పొచ్చా అది? ఓకే,
இங்கிலீஷ் சொல்லுங்க மேடம், தமிழ்ல சொல்றேன்.
తమిళ్లో చెప్తాను, ట్రై చేస్తాను. ఓకే, మీరు మాట్లాడేటుంటే మాట్లాడండి, మీరు మాట్లాడండి, చెప్తాను, మీరు మాట్లాడండి.
மேடம்,
சார், நீங்க சென்ட்ரா வந்துருங்க சார்.
பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியினுடைய மாநில தலைவர் கே. ஜெயக்குமார் என்னுடைய பெயர். வருகின்ற 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் எங்களுடைய கட்சியின் சார்பில் பாண்டிச்சேரி உள்ளிட்ட தமிழகத்திலே 40 இடங்களிலும் நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கின்றோம். அதற்கான வேட்பாளர்கள் தேர்வு நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய மேலிட பார்ப்பாளர் அவருடைய அனுமதியோடு நாங்கள் வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க உள்ளோம். அதற்கு அடுத்ததாக தமிழகத்திலே நாங்கள் வேட்பாளர்களை நிறுத்தி 40 இடங்களிலும் நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கின்றோம். குறைந்தது 10 இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நாங்கள் 3வது இடம் அல்லது 4வது இடத்துக்கு எங்களுடைய வாக்குகள் பெற நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
நம்ம கட்சியோட உத்தேசம் என்ன అది చెప్పండి.
அது சுத்தம் சுத்தம்
சார் வேற
40 தொகுதின்னு சொல்றீங்க, 10 தொகுதியெல்லாம் வெற்றி வாய்ப்புன்னு சொல்றீங்க. 10 தொகுதி நிக்க வேண்டியதுதானே, எதுக்கு 40 தேவையில்லாம நிக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக 10 தொகுதியில் எங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மீதி தொகுதியிலும் நாங்கள் நின்று தான் ஆகணும். எங்களுடைய வேட்பாளர்கள் எல்லாம் இருக்காங்க. அங்கேயும் ஓட்டு வங்கிகள் நாங்கள் நிறைய வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
விவசாய சின்னத்தை நீங்க கேட்டு பெற்றீங்களா? உங்களுக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்தாங்க?
கொடுத்தாரு, தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கொடுத்தாங்க.
நீங்க கேட்கல விவசாய சின்னம் வேணும்னு.
இல்லை, நாங்கள் கேட்டிருந்தோம், அவங்க கொடுத்தாங்க.
நீங்க என்ன சின்னம் கேட்டிருந்தீங்க?
நாங்கள் 10 சின்னம் கேட்டிருந்தாங்க, அதில் இது ஒரு சின்னம், அவங்க அது ஒதுக்கி கொடுத்துருக்காங்க.
ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமா இருக்குது, அதுக்கு போட்டியா நீங்க இந்த கட்சியை ஆரம்பிச்சுட்டு அந்த சின்னத்தை வந்து கேட்டு பெற்றீங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு.
இல்லை, அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. இது நாங்கள் ஆல் இண்டியா பார்ட்டி. எங்களுக்கு 13 மாநிலங்களில் இப்பொழுது எங்களுடைய அமைப்புகள் இருக்கிறது, நல்லா சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை சார்ந்து தமிழகத்திலும் நாங்கள் போட்டியிட தயாராக.
தமிழ்நாட்டுல எப்ப சார் கட்சி
தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 3 மாதம் மேலே ஆகுது.
3 மாசம் தான் ஆகுது. 3 மாசம் தான் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
எப்ப அப்ளை பண்ணீங்க சார்?
எதுக்குங்க?
சின்னது
சின்னத்துக்கு அப்ளை பண்ணி அது ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. 2 மாதம் டிசம்பர்லேயே கொடுத்துட்டாங்க எங்களுக்கு.
3 மாசத்துக்கு முன்னாடி தான் கட்சி ஆரம்பிச்சீங்க. அதுக்கு முன்னாடி
3 மாதம் முன்ன கட்சி ஆரம்பிக்கல, எங்களுடைய கட்சி இருக்குது.
தமிழ்நாட்டில்
சார் சார்
தமிழ்நாட்டுல
சார்.
தமிழ்நாட்டில் இல்லை, கட்சி ஆரம்பிச்சது 2 அக்டோபர் 2022 ஆரம்பிச்சிருக்கிறது கட்சி. ஓகே, இது வந்து இப்போ நமக்கு இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்மளுக்கு சின்ன கொடுத்தது டிசம்பர் 17. ஓகே
சார், நீங்க தமிழ்நாட்டுல ரிஜிஸ்டர் பண்ணீங்களா இல்ல அதர் ஸ்டேட்ல ரிஜிஸ்டர் பண்ணீங்களா?
சார், இது ஆல் இந்தியா பார்ட்டி இல்லையா? எங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறோம்? அங்கே தானே பண்ணுறோம், டெல்லியில்.
எந்த ஸ்டேட்ல பண்ணீங்க?
ஆ
தமிழ்நாட்டிலயா இல்ல ஆந்திராலயா?
சார், நம்ம கட்சி வந்து ஆந்திரால இருந்து தான் இருக்கிறது.
இல்ல, நீங்க சின்னத்துல வந்து ஆந்திர தெலுங்கு தேசம்னு போட்டு கீழே போடுறீங்க, மேல தமிழ்நாடு போடுறீங்க, இதுலயே குழப்பமா இருக்கு.
சார் சார்
எப்படி நீங்க பண்ணீங்க?
ஏమంటா ஏమంటா
சார் அந்த குழப்பத்துக்கு நாங்கள் விளக்கம் கொடுக்குறோங்க. அதாவது திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய நிறுவனர் நாங்கள், என்னுடைய பெயர் முனி ஆறுமுகம். நாங்கள் வந்து நாளை மறுதினம் வந்து பொட்டி ஸ்ரீராமுலுடைய நினைவு இல்லத்தில் வந்து எங்களுடைய கட்சியை வந்து மிகப்பெரிய ஒரு விழாவாக அன்றைக்கு வந்து எங்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களை அறிவிக்கிறது ஒரு இரண்டாம் நிகழ்ச்சிங்க.
உங்களுக்கு இந்த தெலுங்கு இல்ல தெலுங்கு.
இப்போ பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி என்பது வந்து ஒரு நேஷனல்ஸ் பார்ட்டி. அந்த நேஷனல்ஸ் பார்ட்டியோட வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி என்பது வந்து மாநில கட்சி. நாங்கள் வந்து எங்கள் கட்சி சார்பாக மத்திய கட்சியோடு இருக்கக்கூடிய பிஏபி பார்ட்டி, பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி, அந்த கட்சியோட வந்து நாங்கள் கூட்டணி அமைச்சு நாங்கள் குறைந்தபட்சம் வந்தாங்க ஒரு 10 நாடாளுமன்ற தொகுதியில் வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி சார்பாக போட்டியிடுறோங்க.
கூட்டணி.
அந்த 10 நாடாளுமன்ற தொகுதிக்கான வந்து பட்டியலை வந்து எங்களுடைய கூட்டணி தலைமைக்கிட்ட நாங்கள் கொடுத்துருக்கோங்க. இதுதாங்க
சார், என்ன அவங்க கொள்கை பிடிச்சி போய் அவங்க கூட இருக்கிறீங்க சார்?
சார். வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நேஷனல்ஸ் பார்ட்டியுடைய கொள்கையெல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியாகட்டும் அல்லது இந்திய காங்கிரஸ் கட்சியாகட்டும், இதெல்லாம் ஓரளவுக்கு நாங்கள் எல்லாருடைய பைலாவும் பார்த்துருக்குங்க. இந்த பாரதிய ஐக்கிய பிரஜா பார்ட்டி என்ற ஒரு நேஷனல்ஸ் பார்ட்டியினுடைய அடித்தளம் கொள்கை நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து மருத்துவம், விவசாயம் இது போன்ற தொலைநோக்கு திட்டத்தில் வந்து அவங்க வந்து ஒரு அரசியல் திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அதை நாங்கள் பார்த்தோங்க, படிச்சுங்க. ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு வந்து பெங்களூர் போயிட்டு கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் வீராரெட்டியை சந்திச்சுங்க. சந்திச்ச பிறகு அவருடைய கருத்தும் எங்களுடைய கருத்தும் வந்து உடன்பட்டதுனால தான் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் திராவிட தெலுங்கு தேசம் கட்சியின் சார்பாக வந்து இவங்களோட வந்து கூட்டணி அமைச்சிருக்கோம்.
சார், இப்ப விவசாய சின்னம் குறித்து வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பாக்யராஜ் அவர்கள் வந்து உங்க கட்சி தலைமையிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதா போயிட்டு இருக்கு. இப்ப சின்னம் வந்து இந்த மாதிரி ஏதாவது பகிர்றதுக்கு ஏதாவது நிலைமை இருக்கா?
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
இல்ல அவங்க பேசியிருக்கிறாங்களா?
சொல்லுவாங்க, அது வாய்ப்பு கிடையாது.
நாம் தமிழர் பேசுனாங்களா உங்ககிட்ட?
இல்லை, ஆரம்ப நிலையில் பேசினாங்க. சின்ன எங்களுக்கு கொடுத்த ஒதுக்குனப்ப கேட்டாங்க. அவங்க பல முயற்சிகள் எடுத்தாங்க, தமிழகத்துக்கு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. பட் அதுக்கு எங்கள் மாநில அகில இந்திய தலைமை வந்து ஒத்துக்கலை.
இப்ப அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, ஒரு நிமிஷம், கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
நம்மளோட நோக்கம் டிஃப்ரெண்ட் இருக்கு சார்.
இப்ப நாம் தமிழர் கட்சி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கும் கிடைக்கல, அவங்களுக்கும் கிடைக்கல, ரெண்டு பேருக்கும் வேற நிறுத்திட்டாங்க சின்னதுன்னா மாற்றம் என்ன பண்ணுவீங்க?
இல்லை இல்லை, எங்களுக்கு ஒதுக்கிட்டாங்க, அது மாற்றம் கிடையாது.
கோர்ட்டு ஒரு வேளை
கோர்ட்டு கிடையாது.
சார் சார் அப்படி
சொல்லிட்டாங்கன்னா
Supreme court decision.
வந்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புனால் வந்து தேர்தல் ஆணையம் வந்து எங்களுக்கு எந்த சின்னம் ஒதுக்குதோ அந்த சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுவோம்.
போட்டி
தேசிய கட்சின்னு சொல்றீங்க, தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டதா தேசிய கட்சி?
ஆமாங்க சார், தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட தேசிய கட்சி தான். ஏன்னா தேசிய கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்படாமல் இருந்தால் எங்களுக்கு இந்த வந்து கரும்புடன் கூடிய விவசாய சின்னம் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது இல்லையா?
சின்ன கொடுத்து.
நீங்கள் வேணா பட்டியலை போய் பாருங்க. பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி வந்து இங்கே
ஆமா சார், நீங்க வந்து இப்ப இந்த தேர்தல் வந்து இந்த சின்னத்தை முதல் முறையா நிக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
ஆமாம்,
இப்போ 11 இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இப்போ 11 மாநிலத்தில்
அவங்க பல முறை பல தேர்தலில் வந்து இந்த சின்னத்தில் நிற்கிறதா அவங்க சொல்லிருக்காங்க. நாங்க பல முறை இந்த சின்னத்துல இருந்து நாங்க போராடினோம், கோர்ட்டு
அவர் ஒன்றும் கேட்க
இருப்போம்.
பிரச்சனை இருக்கிறாங்க. இதை பேஸ் பண்ணி தான் இப்போ கோர்ட்டுக்கு போயிடறாங்க. நாங்கள் தேர்தல் தேர்தலையும் பார்த்துட்டு பார்லிமெண்ட் தேர்தல் நம்ம சின்னத்தை தான் யூஸ் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் இது தவறாக கொடுத்தது கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்காக தான் இந்த சப்போஸ் இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு கோர்ட் இது பண்ணுன்னா கேட்டது என்ன பண்ண போறீங்க?
சார். இல்லைங்க, இப்போ வந்து இதுக்கு முதல் உதாரணங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி வந்து யானை சின்னத்தெல்லாம் போட்டிட்டு ஜெயிச்சாங்க. அவங்க வந்து இன்றைக்கி மாமரத்தில் நின்றுருக்காங்க. இதே காங்கிரஸ் கட்சி வந்து இந்திரா காந்தி அம்மா இருக்கப்ப பசுவங்கன்று சின்னத்துல போட்டிட்டாங்க. இன்றைக்கி கை போட்டிடுது. தேர்தல் ஆணையம் என்ன ஒதுக்குறாங்களோ அதை தான் போட்டியிட முடியுமே தவிர நம்மளுடைய சௌகரியத்துக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது.
சார், சீமான் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சாரு, உங்களுக்கு இந்த சின்ன ஒதுக்குனதுல வந்து அண்ணாமலையோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கு அப்படின்ட்டு.
சொல்லுங்கள்.
நீங்க அந்த மாதிரி பாஜகவோட எதுவும் நீங்க, ஏன்னா பாரதி எது இருக்கு, நீங்க எதுவும் லிங்க் எதுவும் இருக்கா உங்களுக்கு அது மாதிரி?
இல்லை, பாரத தேசம் பாரதியன்னு பேர் வைக்கிறது எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. இதுக்காக வந்து பாரதிய ஜனதாவோட நாங்கள் லிங்க் வச்சுருக்கோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அண்ணாமலை சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறதுலாம் பதில் சொல்ல முடியாது.
இந்த தேர்தலில் உங்களுடைய கொள்கை முழக்கம் என்ன சார்? எதை முன்னிலைப்படுத்தி நீங்க வாக்கு சேகரிக்க போறீங்க?
இப்போ இவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க,
சொல்லுங்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
நீங்க என்ன
அது பரவாயில்ல, உட்காந்து உட்காந்து உட்காந்து. நின்னா தெரியாது, டிவிக்கு தெரியாது.
தலைவர் சொல்லுங்க. தலைவர் சொல்லுங்க.
அப்படியே படிச்சுக்கலாம், நீங்கள் படிங்க, கொள்கையை பற்றி சொல்லுங்க. கொள்கை பற்றி அதை அப்படியே சொல்லுங்க.
எங்களுடைய முதல் கொள்கையே விவசாயத்தை சார்ந்தது. விவசாயத்தை பாதுகாத்து மேம்படுத்துவது தான் எங்களுடைய முதல் கோரிக்கை. அனைவருக்கும் பாகுபாடின்றி இலவச மருத்துவம் வழங்குதல், நாட்டில் உள்ள அனைவருக்கும் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கை உறுதி செய்தல், தொழிற்சாலைகள் மற்றும் தொழில்துறைகளில் விரிவுபடுத்துதல், சிறு மற்றும் குறு தொழில் முனைவோர் மற்றும் தொழிலாளர்கள் நலன்களை பாதுகாத்து அவர்களின் தேவைக்கேற்ப நம்ம செயல்படுவது. மிக முக்கியமான கருத்து என்னென்னா, இன்றைக்கு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் வந்து பல்வேறு பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க விவசாயிகளை சார்ந்து அவர்கள் பணி செய்வதற்கு நாங்கள் வந்தால் கண்டிப்பாக ஏற்பாடு செய்வோம்.
அதே மாதிரி ஆறாவது என்ன கொள்கைன்னா, கல்வி மற்றும் திறமையின் அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்குதல். இதுதான் எங்களுடைய ஆறாவது.
இடஒதுக்கீடு ஆதரிக்கிறீங்களா?
இடஒதுக்கீடு ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறத விட கல்வி அப்படின்ற அடிப்படையில கல்வியில யார் முன்னுரிமையா வர்றாங்க அப்படின்ற அடிப்படையிலையும் அவங்களோட திறமை, அதாவது வேற ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை தரணும் அப்படின்ற அடிப்படையில ஆறாவது கொள்கை.
ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்
ரிசர்வேஷன் பத்தி உங்க கட்சி நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறேன்.
இடஒதுக்கீடு
இடஒதுக்கீடு கொள்கையை பற்றி உங்கள் கட்சி நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறேன்.
இடஒதுக்கீடு வந்துங்க இப்போ அரசியல் சாசனப்படி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து பொருளாதார அடிப்படையில் வந்து மக்களுக்கு வந்து அனைத்து இதுலேயும் வரணும்னு தான் எங்களுடைய நிலைப்பாடு.
அதாவது பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது உங்க நிலைப்பாடு.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இடஒதுக்கீடு பெற்றவங்களே பார்த்தீங்கன்னா அதில் தொன்று தொட்டு அவங்களுடைய உறவினர்கள் அவங்களாம் பார்த்தா பெரிய பெரிய ஆளுங்களாக இருக்காங்க. அதே சமுதாயத்தை சேர்ந்தவங்க இன்னும் கீழே மட்டத்தில் இருக்காங்க. அதனால் பொருளாதார அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடு கிடைச்சால் அனைவருக்கும் உரிய பங்கு கிடைக்கும்.
இப்ப நீங்க தமிழ்நாட்டுக்கு இந்த கட்சிக்கு தலைவரா இருக்கீங்க. நீங்க இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க? அல்லது இந்த கட்சியில தான் இப்ப 3 மாசம் முன்னாடி சேர்ந்தீங்களா?
இல்லை, நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து நான் காங்கிரஸ் கட்சியில் இருந்தேன். இளைஞர் காங்கிரஸாக இருந்தேன், வட்டார தலைவராக இருந்தேன், மாநில பொறுப்பில் இருந்தேன். தமிழ்நாடு ராகுல் காந்தி பேரவையினுடைய மாநில தலைவராக இருந்திருக்கேன். இது கடந்த 10 வருடங்களுக்கு முன்பு. அதற்கு பிறகு நாங்கள் வந்து சோசியல் சர்வீஸு மற்ற ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து இவங்களுடைய கொள்கை, இந்த கட்சியினுடைய கொள்கைகள், கட்சியினுடைய இதெல்லாம் எடுக்கப்பட்டு இந்த கட்சியில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
இப்போ காங்கிரஸுடைய கொள்கையெல்லாம் உங்களுக்கு ஏற்கப்படவே இல்லையா?
எப்படிங்க?
காங்கிரஸுடைய கொள்கையெல்லாம் உங்க இவ்வளவு காலம் அதெல்லாம் பயணிச்சீங்க, இப்போ அதெல்லாம் பிடிக்கலையா உங்களுக்கு?
இல்லை இல்லை, அது காங்கிரஸினுடைய கொள்கை பிடிக்காமலாம் நாங்கள் வரலைங்க. நான் 10 வருஷம் வந்து என்னுடைய தொழில் ரீதியாக நான் அதிலிருந்து விலகி வந்துட்டேன். கொள்கை பிடிக்காமல் நான் வரல.
10 வருஷத்துக்கு முன்னாடியே காங்கிரஸ் வந்து விலகிட்டீங்களா?
ஆமாம்.
10 தொகுதி சொல்லி நம்பிக்கை தொகுதியில வெற்றி பெறும், எந்தெந்த தொகுதி வரும்?
ஆக்சுவலி
சார்
10 தொகுதி நம்பிக்கையா வெற்றி பெறும்னு சொல்றீங்களே, அது எந்தெந்த தொகுதி வரும்?
சார் எங்களுக்கு மெயின் தேனி, திண்டுக்கல், அதுக்கு அடுத்தது வந்து தென் சென்னை, அதுக்கு அடுத்தது வந்து கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி போன்ற உள்ளிட்ட 10 தொகுதிகள்.
சார், கட்சி துவங்கி 3 மாசம் தான் ஆகுதுன்றீங்க. கட்சியோட பேரே இந்த மக்களுக்கு தெரியாது, அவங்க எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சரி சார், இப்போ வந்து எங்களுடைய கட்சி கொள்கைகளை வந்து நாங்கள் வந்து கீழ்மட்டத்தில் கொண்டு போயிட்டு தான் இருக்கோம். நாங்கள் கொண்டு போகிறோன்னு யாருக்கு நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு ஓட்டை பாருங்கள், அப்போ தெரியும் நாங்கள் என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம், எங்கள் கட்சி எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கோம் அப்போ தெரியும் உங்களுக்கு.
எப்படி வந்து செகண்ட் பிளேஸ் வரைக்கும் வரும் நம்பிக்கையா சொல்றீங்க? எந்த நம்பிக்கை அடிப்படையில பேசுறீங்க?
சார், இன்றைக்கு இளைஞர்கள் இன்றைக்கு தவறான வழிகாட்டுதல் அனைவருமே வழி நடத்துகிறாங்க. எல்லா கட்சியுமே தான், இந்த கட்சி அந்த கட்சி நான் குறிப்பிட்டு சொல்ல தயாராக இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இளைஞர்கள் தான் அதிகமாக இருக்கார்கள். அதற்கு அடுத்து மகளிர்கள் இருக்கிறார்கள், விவசாயிகள் இருக்கிறார்கள், நெசவாளர்கள் இருக்கிறார்கள். இவங்களை முன்னிறுத்தி நாங்கள் வந்து பயணம் செய்கிறதுனால நாங்கள் வெற்றி வாய்ப்பு 2வது இடம் 3வது இடத்து வரதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
ஸோ 33% விமனுக்கு இங்கே ரிசர்வேஷன் இருக்கு. ஸோ 33% because any political பார்ட்டியில் எதுவுமே கொடுக்கல, யாருக்குமே கொடுக்கல. ஸோ நம்ம பார்ட்டியில் நம்ம மகளிருக்கு அது தனியாக நம்ம இது பண்ணணும், அது வந்து we have to make it a thing அப்படின்னுட்டு நாங்கள் ஒரு டிசிஷன் எடுத்துன்னு இருக்கோம். அப்புறமா விவசாயிங்களுக்கு இப்போ 47 பேர் ஒரு தினம், ஐ மீன் எனக்கு சரியா வரதில்லை, நான் தமிழ்ல நான் பேசுறேன். 47 பேர் விவசாயிங்களை தற்கொலை பண்ணின்னு இருக்காங்க ஒரு தினக்கு. எதுக்கு பண்ணின்னு இருக்காங்க? நம்ம சரியா அவங்களுக்கு எதுவுமே பண்ணாம இருக்கிறதுனாலே தானே அவங்க அப்படி பண்ணின்னு இருக்காங்க.
ஆக்கப்பூர்வமான செயல்பாடு சும்மா போயிட்டு.
ஸோ அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங் அதனாக்கா அவங்களுக்கு நியூ ஐடியாலஜி எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு முறையில அதெல்லாம் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாக்கா அவங்க வந்து இது பண்ணிக்கிறாங்க. அப்படியே எஜுகேஷன், ஃப்ரீ எஜுகேஷன் எடுத்துக்கோங்க. இப்போ எத்தனை பேர் ப்ராப்பராக எஜுகேஷன் இல்லாம அவங்க எல்லாம் இப்போ என்ன பணம் இருக்கிறவங்களும் நல்லா எஜுகேஷன் பண்றாங்க, பணம் இல்லாதவங்க என்ன பண்ணின்னு இருக்காங்க, ப்ராப்பரா எஜுகேஷன் இல்லை அவங்களுக்கு. ஸோ அந்த எஜுகேஷன் இல்லாதனால அவங்க என்ன பண்ணின்னு இருக்காங்க, எதேதோ வேலை பண்றது அது இது பண்ணின்னு இருக்காங்க. அது ஒண்ணு. இப்போ எம்ப்ளாய்மெண்ட், இப்போ அவ்வளோ படிச்சுக்கூட எல்லாருக்குமே எம்ப்ளாய்மெண்ட் வந்துட்டே கிடையாது. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னாக்கா என்ன பண்ணின்னு இருக்காங்க அவங்க? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் MBA படிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. MBA படிச்சவங்க என்ன பண்ணின்னு இருக்காங்க, ஒரு ஆட்டோ டிரைவரா போறாங்க. எதுக்கு? அவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் ஆகல. ஸோ அந்த எம்ப்ளாய்மெண்ட்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்னுட்டு தான் நம்ம ஒரு ஒரு நம்ம கட்சியில அதெல்லாம் ஒரு மெயின் டார்கெட்டடா வச்சுக்கிட்டு அதெல்லாம் நம்ம பண்ணின்னு இருக்கோம் இப்போ.
நீங்க ஆட்சிக்கு வரும்போதா?
அப்புறமா ஹாஸ்பிட்டலைசேஷன்
நீங்க ஆட்சிக்கு வரும்போது
கண்டிப்பாக கண்டிப்பாக. எஸ்.
ஆமா, இதெல்லாம் கிரவுண்ட் ஒர்க் நம்மளது 3 இயர்ஸ்ல இருந்து நடந்துன்னு இருக்கு. கிரவுண்ட் ஒர்க் ஆயின் பிறகுதான் நம்ம இந்த கட்சிக்கு என்ட்ரி ஆனது. ஆக்சுவலி என்னோட தொழில் வேற, ஆனாலும் நான் இந்த கட்சியில எதுக்கு வந்து ஜாயின் ஆனேனாக்கா எனக்கு அது புரிஞ்சுது. ஸோ இவங்க வந்து நிஜமா வந்து நேசிட்டு நம்ம வேலையை பண்ணின்னு இருக்காங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே இது வந்து தெரிஞ்சுட்டு அவங்க வந்து நம்ம கூட சேர்ந்து, ஏன்னா நம்ம நாடில எல்லாமே நல்லா பண்ணணும் அப்படின்னு ஒரே ஒரு எண்ணத்துல தான் நம்ம இதெல்லாம் பண்ணின்னு இருக்கோம் சார்.
தமிழ்நாட்டுல வந்து எந்த கட்சியோட கூட்டணி பேசிருக்கீங்களா?
இல்ல இல்ல, அவங்க
கூட்டணிக்கு ஏதாவது வாய்ப்பு
பேசி
வந்தாங்க சார், அவங்க வந்தாங்க. ஆனா அவங்க கட்சி இது சிம்பிள் கேட்டாங்க. நாங்க
இல்ல இல்ல மேம்,
இல்லை கேளுங்க, இல்லை கேளுங்க, இல்லை மேடத்துக்கு புரியல, சொல்லுங்கள்
இல்ல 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 இல்ல
யாதவ மக்கள்,
சொல்லுங்கள்.
தமிழ்நாட்டுல கட்சிகள்
யாதவ மக்கள்
கண்ணு கண்ணு இருங்க இருங்க.
கூட்டணி
இப்ப வந்து நாம் தமிழர் அலையன்ஸுக்கு வரல, ஓகே. அவரு கட்சிக்கு தான் அவங்க இது கேட்கறதுக்கு தான்
இல்லை மேடம் கேளுங்க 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 கேளுங்க.
சின்னம் தான் கேட்குறேன்.
வந்தாங்க சின்னத்துக்கு.
இருங்க.
ரீசெண்டா சார், ரீசெண்டா.
இல்லை சார், சின்ன எங்களுக்கு ஒதுக்குன பிறகு அவங்க வந்து கேட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க.
சார், உங்க சின்னத்தை வந்து கிராம அளவுல கொண்டு போறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஒரு 6 தேர்தல்கள்ல இந்த சின்னத்தை வச்சு வாக்கு சேகரிச்சு ஒரு 8% நெருங்கி வந்துட்டாங்க. இப்ப திடீர்னு இந்த சின்னம் வந்து நாம் தமிழர் சின்னம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்ல, தெரிஞ்சிருந்தே நீங்க இதே சின்னத்தை சூஸ் பண்ணும்போது நீங்க
இல்ல, அது அங்கீகரிக்கப்படாததுனால,
சார் நாங்கள் தேர்தல் அதிகாரம், நாங்கள் ஆல் இண்டியா பார்ட்டி, நாங்கள் ஒரு 10 கேட்டிருந்தாங்க கொடுத்துருந்தோம்.
சார் தமிழ்நாட்டுல இந்த ஐக்கியம் இருக்கிறது யாருக்கும்
அதாவது தேர்தல்
இல்லை இல்லைங்க, ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம் இருக்குங்க
3 மாசம்
ஆணையம் ஒதுக்குனது
கண்ணா, இருங்க இருங்க. சீமான் வந்து ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு இதுலேயும் வந்து எங்களுக்கு சின்னம் பெருசு கிடையாது, நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கைகளும் எங்களுடைய பெருசு தான் அவர் சொல்கிறாரு. அப்போ இந்த சின்னத்தை பற்றி அவருக்கு அவசியமே கிடையாது. ரெண்டாவது வந்து அவர் மெழுகுவர்த்தி சின்னத்தில் ஃபஸ்ட்டு போட்டிட்டார், அப்புறம் ஏன் இதுக்கு வந்தார்? நாங்கள் சிலிண்டர், கேஸ் சிலிண்டர்
கர்நாடகாவுக்கு வந்து கேஸ் சிலிண்டர்
மற்ற இடத்துல ஒரு
11
சொல்லுங்கள்.
கட்சிக்கு 3
சார்.
மாநிலத்துல,
ஆ
11 மாவட்டத்துல நம்மளுக்கு மாநிலத்திலே கரும்பு சின்னம் தான் வந்திருக்கு, விவசாய
11 மாநிலத்துல கரும்பு விவசாய சின்னம்.
கடந்த தேர்தலில் கர்நாடகாவில் வாங்கினவங்களோட ஓட்டோட எண்ணிக்கை எவ்வளோ?
சின்னம் தான் வந்திருக்கு.
எவ்வளோங்க?
கடந்த தேர்தலில் கர்நாடகாவில் நீங்க வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டு எண்ணிக்கை அதான் சார், ஓட்டு
Sir, we are been a startup party. We have been a startup party.
இருங்க இருங்க மேடம், இருங்க மேடம் ஒரு நிமிஷம்.
எவ்வளவு வாங்குனீங்க? ஓட்டு எண்ணிக்கை ஓட்டு எவ்வளவு வாங்குனீங்க?
இப்போது தம்பி எல்லாருமே வந்து குழந்தை பிறந்து படித்து அதுக்கு அடுத்தது தான் வந்துட்டு கலெக்டர் ஆக முடியும். எடுத்த உடனே கலெக்டர் ஆக முடியாது. இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய பார்ட்டிகளை வந்து நாங்கள் அந்த மாதிரி தான் கொண்டு போகிறோம். அதனால் வந்து எடுத்த உடனே எல்லாரும் வந்து 40 தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க, இல்லை எல்லாரும் வந்து 234 தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு யாரும் கிடையாது. இன்றைக்கி சீமான் வந்து கட்சி ஆரம்பித்து 10-15 வருஷம் ஆயிடுச்சு, 14 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எந்த இதுலையும் ஜெயிக்கலையா அவர்? சொல்லுங்கள், எதில் ஜெயிச்சிருக்காரு சொல்லுங்கள். அவர் சின்னத்தில் என்ன கரும்பு சின்னத்தில் எதில் ஜெயிச்சிருக்காரு?
கலெக்டரே காமிச்சிருக்காரு, ஒரு சதவீதம் 3% சொல்றாரு.
அதே மாதிரி தான் நாங்களும், அதே மாதிரி தான் சார் நாங்களும்.
நாங்க 1.5 வருஷம் தான் சார் ஆகுது, கட்சி தொடங்கி
கண்ணா இருக்குங்க, அதே
1.5 வருஷம் தான்.
1.5 வருஷம் தான் ஆகுது.
மாதிரி தான் நாங்களும். அதனால் வந்து நீங்கள் வந்து அவர் ஏதாவது ஜெயிச்சிருந்த கரும்பு சின்னத்தில் ஜெயிச்சிருந்தா சொல்லுங்கள் பார்க்கலாம், எங்கே ஜெயிச்சிருக்காரு
விவசாயிகள் நலனை வந்து ரொம்ப
வார்டு கவுன்சிலர் எலெக்ஷன்லாம் ஜெயிச்சிருக்காங்க.
அது வந்து మన దగ్గర.
முன்னிறுத்துறீங்க.
வார்டு கவுன்சிலர் எலெக்ஷன் எல்லாம் அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
சார்?
வார்டு கவுன்சிலர் எலெக்ஷன் எல்லாம் அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
இல்லை வார்டு கவர்னர்.
கரும்பு விவசாய சின்னத்தில் தான் போட்டிட்டு ஜெயிச்சிருக்காங்க.
அப்படிங்களா? சரி சரி.
விவசாயிகள் முன்னிறுத்துறீங்க.
ஆ
அப்படி இருக்கும்போது கர்நாடகாவில இருந்து தண்ணி வாங்கி தருவீங்க சொல்லிட்டாங்க. முதல்வர் வந்து வரமாட்டேங்கிறாரு.
சார், நம்ம கர்நாடகாவுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம வந்து ஆந்திர பிரதேஷ், ஓகேயா? நம்ம தலைவர் இல்ல, அவங்க வந்து இல்ல, ஒரு நிமிஷம், நான்
இல்லை மேடம், இல்லை மேடம், ஆல் இண்டியா பார்ட்டினால கேட்குறாங்க. இல்லை அப்படி பேசாது, அப்படி
நீங்க தேசிய கட்சி தானே?
ஹலோ, ஒரு நிமிஷம். இது வந்து தேசிய கட்சி கரெக்டு.
மேடம் நீங்க இருங்க.
இரு மேடம் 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 இருங்க.
ஆனா
ஆ கேளுங்கண்ணே.
மேடம்
இல்ல, கர்நாடகாவில இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க முடியாதுன்னு இப்ப அங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் பேசுறாங்க.
சார்,
சரிங்க.
உங்க கட்சி நிலைப்பாடு என்ன? தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரணும் கட்சி நிலைப்பாடு என்ன?
தமிழ்நாட்டிற்கு தண்ணி திறந்த விட சொல்லி நாங்கள் போராடுவோம்.
இது வரைக்கும் எதனா ஒரு போராட்டம் எங்கேயா நடத்திருக்கீங்களா?
எதுங்க சார்?
இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு 3 மாசம் ஆகுது.
இப்போதான்
இப்போதான் சார் நாங்கள் வந்திருக்கோம்.
ஆனா சார், மொத்த உறுப்பினர்கள் இவ்வளவுதானா கட்சியில?
உறுப்பினர்கள் பண்ணிட்டீங்க.
எப்படிங்க
தமிழ்நாட்டுல உறுப்பினர்கள் இவ்வளவுதானா? இல்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க?
தம்பி தான் சொல்லணும் அது. ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் எங்கெங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியும்.
எனக்கு தெரியாது சார்.
அப்புறம் ஏன் கேட்குறீங்க? 4 பேரான்னு ஏன் கேட்குறீங்க?
நான் கேட்கும்போது தானே சார் உங்களுக்கு தானே பங்கு கிடைக்கும்.
தம்பி அந்த கேள்வி தப்பு. 4 பேரா நீங்கள் எப்படி டிசைட் பண்ணலாம்?
இல்ல சார், தமிழகத்துல இருக்கிற உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்கிறேன்.
சார் வந்து
முஸ்லீமா ஐயா நீங்க?
இல்லை விளக்க சொல்லிடலாம்
எந்த பத்திரிகை நீங்க?
எதுக்கு?
எந்த பத்திரிகை?
என்பதெல்லாம் இல்லை, இனிமேல்
இல்லை, ஒரு
ஆனா கடைசி குரலும்
கட்டாயம்.
நிமிஷம், ஒரு நிமிஷம்
ஒரு மாத இதழ் வச்சிருக்காங்க.
இல்ல, கேளுங்க ஐயா.
நீங்களே என்கிட்ட கேட்கிறீங்க.
சார்.
தம்பி
சார் தம்பி தம்பி கேளுங்க, பரவாயில்ல, கேளு கேளுங்க கேளுங்க.
சார் சார்
நம்ம
இருங்க, இருங்க, ஒன்றும்
கேட்கிறாரு.
ஒரு இதுக்கு வந்திருக்கீங்க, அப்புறம் கொஞ்சம் கேட்கலாம், தவறு இல்லை. தப்பு நினைச்சுதான் நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
இல்ல, அதாவது பொறுப்பாளர்கள் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
தம்பி தம்பி நீங்கள் கேளுங்க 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 கேளுங்க.
கூடிய சீக்கிரம் நீங்க எதிர்பார்க்கறதோட மிக பிரமாண்டமா செய்வோம்.
என்ன என்ன இருங்கண்ணே, என்ன இருங்க.
நல்லா வளருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
இப்போ பரந்தூர்ல இருந்து விமான நிலையம் இது போல வந்து விவசாயிகள் நிறைய போராடுறாங்க.
சரிங்க
அதுக்கெல்லாம் உங்களோட எதிர்ப்பு எப்படி?
சார், நாங்கள் தான் சொல்லிட்டோம், விவசாயிகளுக்கு அனைத்து இது நாங்கள் வந்து அதுக்காக பாடுபடுவோம், போராடுவோம்.
முன்னுரிமைமா.
அவங்க எங்களுடைய அடிப்படை சித்தாந்தமே வந்து விவசாயிகளை முன்னிறுத்தி கொண்டது தான். ஏன்னா இந்தியாவுடைய பொருளாதாரமே விவசாயத்தால் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. விவசாயிகள் இல்லைன்னா இந்தியாவே கிடையாது. சொல்லுங்க.
இந்த விவசாய சின்னத்தை வச்சதுனால குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை நாம் தமிழர் கட்சி பிரிக்க போறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்படி ஒன்றும் கிடையாது, அப்படி கிடையாது. நாம் தமிழர் இருக்காங்கன்னா அவங்களுடைய நிர்வாகிகள் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அவங்க நிர்வாகி எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.